நமஸ்காரம். ஓம் மகாசிஷர் குரு அகத்திய குருவே நமக. இன்னைக்கு நம்ம அகத்தியர் வழிபாடும் என்னும் நூல்ல இருந்து பந்த பாசம் ஏன் அப்படின்ற தலைப்பு கீழே பார்க்க போறோம். நம்ம பலவாறு யோசிச்சிருப்போம், நம்ம ஏன் இந்த பிறவி, எதுக்காக அப்படின்னு. சில பேர் ஒரு அறுபது வயசுக்கு மேல அதை யோசிக்கலாம். சில பேருக்கு, சில ஆத்மாக்கு அது வெகு சீக்கிரமா அந்த கேள்வி வரும். என்னதான் ஆஹ் நம்ம வந்து இப்போ ஆன்மீகமா பேசிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன பிள்ளைங்க, ஒரு இருபது வயசோ பதினஞ்சு வயசோ, ஆனா அவங்களும் தவறுகள் பண்றது உண்டு, அப்படிதானே? அதெல்லாம் திருத்திக்கிறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன தொகுப்புகள் கண்டிப்பா உதவும். ஏன்னா இங்க யாருமே தப்பு பண்ணாம இல்லை, ஆனா அதுல இருந்து நம்ம திருத்திக்கிறது நமக்கு நல்லது. இங்க பந்த பாச ஏன் அப்படின்ற தலைப்பு கீழே இப்ப பார்க்கலாம். இது வந்து கஜராஜ சுவாமிகளோட மனைவி ஆஹ் அருள் தாய் விஜயலட்சுமி அவர்களுக்கு மாமுனிவர் அகத்தியர் அறிவுரை கூறுனா கூறி கூறுனதை இங்க விளக்கியிருக்காங்க. இது ஐயன் தான் சொல்லியிருக்காங்க. ஆஹ் இது நமக்கும் கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும். ஞான வடிவான நாயகனை வணங்கி நான் சொல்கிறேன், நல்லவளே கேள். அகர முதல எழுத்தெல்லாம் தமிழுக்கு தந்தேன், தந்ததை ஏன் என்று கேள். செவியுள் கேட்டதை செந்தமிழில் சொல்கிறேன் கேள். தந்தை என்றும் தாய் என்றும் நீ பிறந்த காரணத்தை எண்ணிப்பார் ஒரு கணமேனும். உனக்கு அறிவாகும் உண்மையை உண்மையை கேள். உதரத்தில் பத்து மாதம் வளர்த்து எடுத்த மங்கையரை யாரென்று கேட்டுப்பார். கேட்டாயா நீ? சொல்கிறேன் கேள். அவரவர்கள் செய்த புண்ணியமே நான் இருக்கும் இடத்தில் உருவான பலன். தான் செய்த தவறுகள், தவம் செய்த புண்ணியங்கள், பாவங்கள், புண்ணியங்கள் பக்கமே இருந்திட பந்தமென பாசமென வேரோடு அறுத்துவிடு. அவர் வினையை அனுபவித்த பின் நற்செய்தி வரும், நல்லதோர் காலம் வரும். அதுவரை யாராலும் விதியினை மாற்றலாகுமோ? என்னாலும் முன்னாலும் எவராலும் ஆகாது. உன் கடமையை உள்ளத்தோடு அன்போடு அறத்தோடு செய்து போ உயிரிருக்கும் வரை. உள்ளதெல்லாம் உருவாகி கரை சேர அருள் புரிவேன். ஆற்றில் அகப்பட்டு வெள்ளத்தில் ஓடி கிடக்கும் வாழ்க்கையை கயிறு போட்டு இழுத்து ஓரிடத்தில் நிற்க வைத்து பரமனை நினைத்து மேல் நோக்கி செல்வாய். பந்த பாசத்தில் அகப்பட்டு செய்த பலனை எல்லாம் வலித்து விட்டு வெறும் கையால் மேல் சென்றால் வெறுமனே திரும்பிச் செல்வாய். வேதனை அனுபவித்து வேந்தனை மறக்கவிட்டு வேறெங்கோ போகாதே. பிடி பிடி அவன் காலை பரமநிலையை அடைய பாடுபடு. நித்தியமே இதுதான் சத்தியமே.
அப்புறம் நீ யார் அவன் யார் அப்படின்ற தலைப்பு கீழே இது எல்லாமே இந்த பந்த பாசத்துலேருந்து ஆஹ் நம்ம நினைப்போம்ல, இப்போ நம்மளோட அப்பா அம்மாவே இருக்கிறாங்க, இல்லைன்னா வச்சுக்கோங்களேன் நம்மளோட குழந்தைங்களே இருக்காங்க, அவங்களுக்கு நம்மளுக்கு அவங்களுக்கு ஏதோ ஒரு கஷ்டம் ஏற்படுது, அவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நம்ம கஷ்டப்படுவோம். அவங்களுக்கு இது கிடைக்கலையே, அவங்களுக்கு அது நடக்கலையே, ஐயோ நம்ம அப்பா கஷ்டப்படுறாங்க, நம்ம குழந்தை கஷ்டப்படு, இப்படிலாம் நம்ம நினைப்போம்ல. இந்த மாதிரி இருக்கிறதுக்கு சொல்றாங்க. எல்லாரும் அவங்கவுங்க தேடிக்கிட்ட வினை தான், அதுக்காண்டி அப்படியே விட சொல்லலை. ஆனா அவங்களுக்காண்டி நீங்க பிரார்த்தனை பண்ணலாம், நல்லா இருக்கட்டும்னு. ஆனா அவங்க கஷ்டப்படுறாங்கன்னு நீங்களும் உங்களை கஷ்டப்படுத்திக்கிறது ரொம்ப தவறு. இதுல அன்புள்ள அழகனை வணங்கி என் தந்தை அகத்தியரை நான் வணங்கி கேட்கிறேன், அப்பனே அருள்வாயாக. அன்பெனும் பாசத்தில் அகப்பட்டு செய்த செயல்களை சொன்ன சொற்களை நான் புரிந்து கொள்ளாதது ஏன்? இது மாதிரி கேட்குறாங்க. அதாவது நீங்க வந்து சொல்றீங்க அந்த பாசத்துல வேண்டாம் அப்படின்னு, ஆனாலும் என்னால் அதை விட முடியல. ஆஹ் நீங்க சொன்ன விஷயங்கள்லாம் நான் வந்து சரியா பின்பற்றல, இல்லைன்னா சரியா அதை புரிந்து கொள்ளாதது ஏன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு மாமுனிவர் அகத்தியர் சொல்றாங்க, பந்த பாசத்தில் அகப்பட்டு புழு போல் புரள வேண்டாம். நீ யார், அவர் யார்? நீ நீ அல்ல, அவர் அவர் அல்ல. அனைவரும் ஆத்மஸ்வரூபங்கள். ஆத்மனுக்கு அந்தி இல்லை, ஆரம்பமும் இல்லை. திகழ்வதும் புகழ்வதும் உன்னுடைய உடைக்கு மட்டுமே. உடை அணிந்து உள்ளம் குளிர்ந்து ஓடி உதித்து ஆடி தளர்ந்து விட வேண்டாம். உடையை அறுத்து வீசிய பின்னே உள்ளதெல்லாம் உன் மனம்தானே. உன் மனதுக்கும் ஆத்மாவுக்கும் உறவு உண்டு. மனதுக்கு நல்லது கெட்டது உண்டு. ஆனால் உன் ஆத்மாவிற்கு நல்லதும் இல்லை, கெட்டதும் இல்லை, அன்பும் இல்லை, வெறுப்பும் இல்லை, ஆணும் இல்லை, பெண்ணும் இல்லை, அழகும் இல்லை, அழுக்கும் இல்லை. ஹோமகுண்டத்தில் எழும் வெண்கனல் போல் ஒரு நிலையை அடைந்து ஒற்றை ஒன்றையே நினைத்து ஓரிடத்தில் அமர்ந்து ஒருவனையே நோக்கி மேல் நோக்கி செல்வாய். இதுதான் பிரம்ம சத்தியம். இதை அறிந்த பின்னும் ஏனப்பா அழுகிறாய்? அன்பர்கள் உன்னை இகழ்ந்த பின்னும் மறந்த பின்னும் விடு விடு கவலையை, வீண் பேச்சுக்கு இடமில்லை. வேந்தனை நோக்கி போகும் உனக்கு பொறுத்திரு காலம் வரும். பின் வருவார் பெற்றோரும் பிறந்தோரும் துறந்தோரும். துணை நான் இருக்க நற்சொல் நீ சொல்ல சொல்வதெல்லாம் செல்வாக்காக கேட்போரும் உன்னை வணங்க நல்லதோர் காலம் வரும். கணமேனும் காலை சுற்றி வரும் கணங்களை நீ உதறிவிடு. உள்நோக்கிச் செல் ஒரு மனதோடு, உண்மை புரியும் தானாகவே.
ஆஹ் இதுல வந்து நம்ம எடுத்துக்கிற விஷயங்கள் என்னன்னா, பந்தபாசத்துல ரொம்ப அகப்பட்டு நம்ம ஒரு புழு போல ரொம்ப கஷ்டப்படுறோம்ல, அதுக்கான விடையா இந்த தொகுப்பு இருக்கும்னு நான் நம்புறேன். அதுவும் இல்லாம அடுத்து ஒரு ஆஹ் அறிவுரை சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு பெருங்கடல் போல் இருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இதெல்லாம் ஏன் ஒரு தலைப்பு கீழே கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, நம்ம இப்ப இருக்கிற இதுல வந்து பெரிய பிரச்சனை நான் முன்னாமே சொன்ன மாதிரி அட்டாச்மெண்ட். என்னோட ஹஸ்பண்ட், என்னோட அப்பா, என்னோட அம்மா, என் குழந்தை அப்படின்ற ஒரு ஒரு தன்மை. இந்த ஜென்மத்துல நீங்க அவங்களுக்கு அப்பா அம்மா இருக்கீங்க, வேற ஒரு ஜென்மத்துல இன்னும் உங்க பிள்ளை உங்க அவங்களுக்கு உங்களுக்கு அப்பா அம்மாவா இருந்திருக்கலாம், என்னவா இருந்திருக்கலாம், அதை நம்ம சொல்லவே முடியாது இல்லைங்க. ஆஹ் அதனால ரொம்ப அட்டாச்மெண்ட் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. அது உங்களுக்கே திரும்ப ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். அதுக்குதான் அப்படி சொல்றாங்க. இன்னொரு உதாரணத்தை பார்க்கலாம். அதாவது ஆங்கிலத்திலிருந்து தமிழுக்கு மொழி பெயர்க்கப்பட்டது. மகாமுனிவர் அகத்தியர் ஒரு பெண் பக்தையிடம் கூறியது. இது எல்லாமே நான் சொன்ன மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும் அவங்க ஐயன்ட்ட கேட்கும் போது எல்லாத்தையும் எழுதி வச்ச தொகுப்பு தான் இது. இந்த டேட் கூட போட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி மூணு மே இருபத்தி நாலுன்னு போட்டிருக்காங்க. அப்ப தொகுப்பு தொகுக்கப்பட்ட தொகுப்புகள் தான் இதெல்லாம். இதெல்லாம் ஏன் இப்போ நம்மளுக்கு ஆஹ் ஒரு புக்கா எதுக்கு கொடுக்குறோம்? கண்டிப்பா இதுல இருந்து நம்ம கத்துக்கலாம். அதாவது ஒருத்தங்களுக்கு ஒண்ணு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குரு வந்து ஆஹ் ஒருத்தங்களுக்கு சொல்றாங்கன்னா அதுல ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். அதை நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வடிவிலான ஆஹ் சமயங்கள்ல அது கண்டிப்பா உதவும். ஆஹ் நம்ம வந்து இப்போ ஒண்ணு நினைச்சிட்டு இருப்போம், ஆனா கண்டிப்பா இப்போ நீங்க ஒரு ஒரு க ஒரு ஏதோ ஒரு தெய்வத்தை கும்பிடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தெய்வத்திட்ட நீங்க கேக்குறீங்க மனசார, என்னப்பா இப்படி இருக்கு, நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்கும் போது அதுக்கு ஏத்த மாதிரியே உங்களுக்கு ஏதாவது ஒரு ஒரு கண்டிப்பா பேசுவாங்க, யார் மூலமாவது பேசுவாங்கல்ல. அந்த உணர்ச்சிகளை நம்ம கண்டிப்பா அதை அனுபவிச்சிருப்போம் நான் நம்புறேன். அப்படி இல்லாட்டினாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதல்ல நம்மளை நம்ம சுத்திகரிச்சுக்கலாம். ஆஹ் அது அத் அப்படிதான் இந்த மாதிரி ஒவ்வொரு தொகுப்புகளையும் நான் சொல்ல விரும்புறேன்னு சொல்லிக்கிறேன். இதெல்லாம் ஏன் சொல்றாங்க, இன்னொரு பொண்ணுக்கு சொன்னது அப்படின்னு நம்ம எடுத்துக்கவே வேண்டாம். இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய பாடங்கள் என்ன அப்படின்றத விஷயங்களை நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். மகாமுனிவர் அகத்தியர் ஒரு பெண் பக்தையிடம் கூறியது, கடலை போல் இருங்கள்.
அதன் மேற்பரப்பில் அலைகள் இருந்தாலும் அதன் மையம் எப்போதும் அமைதியாகவும் நிலையானதாகவும் இருக்கும். அப்படிப்பட்டவராக இருங்கள். ஒரு கப்பல் கடலில் எவ்வாறு மிதந்து செல்கின்றது என்பதை கவனியுங்கள். நீங்கள் கப்பலாக உங்களை அடையாளப்படுத்தாதீர்கள், ஏனெனில் அது பெரிய மற்றும் சிறிய அலைகளால் சுழலில் சிக்கப்படும். மற்றவர்களின் செயல்களை சுற்றி கவனிக்க கவலைப்படாதீர்கள். ஒவ்வொரு நபரும் அவரவர் சொர்க்கம் அல்லது நரகத்தை உருவாக்குகிறார்கள். எது சரி, எது தவறு, தண்டனை அல்லது நன்மை ஆகியவற்றை பற்றி கவலைப்படாதீர்கள். மற்றவர்களை தண்டிக்கும்படி கடவுளிடம் கேட்காதீர்கள், அது தவறு. பிறரை சாபமிட்டு அவர்கள் அழிந்து விடுவார்கள் என்று நம் விரும்பினால் நீங்கள் சேகரித்த அனைத்து நல்ல சக்தியையும் ஒரு பழிவாங்கும் அம்பாக மாற்றுகிறீர்கள். இது மற்றவரை மட்டுமல்ல, உங்களையும் பாதிக்கும். நீங்கள் பிறரை தண்டிக்க விரும்பும் தகுதியானவரா? நீங்கள் எதற்கு தகு தகுதியுடைய எதற்கு தகுதி உடையவர் அல்ல, எதற்கும் தகுதி உடையவர் அல்ல. கடவுளின் அனுமதி இல்லாமல் ஒரு அணுவும் நகர முடியாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் கடவுளிடம் பிறரை தண்டிக்க கோரும் போது உங்கள் சிறு வயதிலிருந்து நீங்கள் செய்த தவறுகளை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் எத்தனை பேருக்கு வலி அளித்துள்ளீர்கள்? அது ஒவ்வொன்றுக்கும் தண்டனை வழங்கப்பட்டால் அதை தாங்க முடியுமா? அனைத்தையும் கடவுளிடம் ஒப்படையுங்கள். விதியை எவராலும் தடுக்க முடியாது. கடவுளின் மீது நிலையாக நம்பிக்கை கொண்டு சாட்சியாளராக இருங்கள். இங்க இதை தான் சொல்றாங்க. நம்ம நம்ம தவறு பண்ணாமலே இருக்க முடியாது யாருமே. அதனால மித்தவங்க அது செஞ்சுட்டாங்க அப்படின்றப்போ உங்களுக்கு கோவம் வரும், அழுக வரும். அதை வந்து பெ பெருசா பொருட்படுத்தாதீங்க. அது வந்து உங்களோட கர்மம். அதே மாதிரி நீங்க தவறே செய்யாம உங்க மேல பழியோ உங்க மேல ஒரு வீண் ஆஹ் ஒரு கலவரமோ உருவாகுது அப்படின்னா அமைதியா இருங்க, கடவுள்கிட்ட மன்றாடுங்க. அது விதியா இருக்கலாம். நீங்க செஞ்ச முன்ன செஞ்ச கர்மங்களுக்கு அது ஒரு தப்பா, ஐ மீன் நீங்க அனுபவிக்க வேண்டிய விஷயங்களா இருந்திருக்கலாம். ஆனா நீங்க தப்பே பண்ணாம அனுபவிக்கிறீங்க அப்படின்னா நீங்க முறையா கடவுளிடம் மண்டியிடும் போது கண்டிப்பா கடவுள் வந்து அந்த பிரச்சனையை வந்து தகர்த்து கொடுப்பாங்க. ஆனா அதை விட்டுட்டு பழி வாங்குறது, அடுத்தவங்களை சபிக்கிறது அப்படி பண்ணவே முடியாது. ஏன்னா நம் அதை தான் இங்க கொஸ்டின் பண்றாங்க. நம் நீங்க சின்ன வயசுல இருந்து பண்ணும்போது ஒரு தவறு கூட நீங்க பண்ணாம இருக்கீங்க.